வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2026 ஜனவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 1ஆம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 4, 5, 6 தேதிகள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அடுத்தடுத்த நாட்களில் இலங்கையில் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக மழை ஜனவரி 30ஆம் தேதி முதல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 30ஆம் தேதி தொடங்கும் மழை பிப்ரவரி 8ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 8ஆம் தேதி முதல் படிப்படியாக சில மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மழை பிப்ரவரி 8, 9 தேதிகளில் மழை கிடைத்து படிப்படியாக மீண்டும் இலங்கையில் பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வைப்பது. இன்று ஜனவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களுக்கு குளிர்ந்தாலும் தெற்கு மாகாணங்களுக்கு இன்று மதிய நேரங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை. அதே வேளையில் காலி, அம்பாந்தோட்டை, மேலும் கோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தம்புள்ளைக்கு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே. வட மாகாணங்களுக்கு பொறுத்தவரை இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை ஜனவரி 28ஆம் தேதியும் தெற்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவாக இருந்தாலும் நாளை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி அதேவேளை இரவு நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 29ஆம் தேதியும் பெரும்பாலான அனைத்து மாகாணங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அல்லது மேகம் சூழ்ந்து மட்டுமே காணப்படும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டும். மேலும் ஜனவரி 30ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மட்டக்களப்பு, திரிகோணமலை, மேலும் அம்பாறை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு தொடங்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். ஆனால் யாழ்ப்பாணத்தை தவிர்த்து கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் ஜனவரி 30ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். ஜனவரி 31ஆம் தேதி நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜனவரி 31ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள கடல் ஓரங்கள், கடலோர மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதி தெற்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள் என்று அனைத்து மாகாணங்களுக்கும் ஜனவரி 31ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பிப்ரவரி 1, 2 தேதிகளும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 3ஆம் தேதி வட மாகாணங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 1ஆம் தேதி சுமத்ரா தீவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 4, 5 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் கூடுதலான மழைப்பொழிவாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பிப்ரவரி 4, 5, 6, 7 தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை, பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் வட மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். பிப்ரவரி 9ஆம் தேதி பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. படிப்படியாக இரவு நேரங்களில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் வட மாகாணங்கள், பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் தெற்கு மத்திய மாகாணங்கள் வரை பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மீண்டும் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்தாலும் பிப்ரவரி 30ஆம் தேதி முதல், மன்னிக்கணும், ஜனவரி 30ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆங்காங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான மழைப்பொழிவாக அமையும். பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 8ஐ விட பிப்ரவரி 9ஆம் தேதி இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் மூடுபனியாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மூடுபனியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் மூடுபனியாகவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் இன்று தரைக்காற்று அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டருக்குள்ளாக பெரும்பாலான இடங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தெற்கு மாகாணங்களுக்கும் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 28ஆம் தேதி தரைக்காற்று சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் தரைக்காற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது வட மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கெல்லாம். ஆனால் பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் படிப்படியாக தரைக்காற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில் நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்துவிடும். ஆனால் ஜனவரி 31ஆம் தேதி பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். பிப்ரவரி 1, 2 தேதிகளில் காற்றின் வேகம் லேசான காற்று இருந்தாலும் படிப்படியாக பிப்ரவரி 3, 4 தேதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதேவேளையில் பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் காற்றின் வேகம் 40 முதல் 50 கிலோமீட்டர் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை நாளை ஒரு நாள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் குமரி கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.